ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் 16வது பாசுரம். ஆண்டாளை பற்றி சொல்கிறார் திருவரங்கத்தமுதனார். எப்படி இருக்கார் பாருங்க. தாழ்வொன்றில்லா மறைதாழ்ந்து தலமுழுதும் கலியே ஆள்கின்ற நாள் வந்து அளித்தவன் காண்மின் அரங்கர் மௌலி சூழ்கின்ற மாலையை சூடிக் கொடுத்தவள் தொல்லருளால் வாழ்கின்ற வள்ளல் இராமானுசன் என்னும் மாமுனியே. தாழ்வொன்றில்லா மறைதாழ்ந்து தலமுழுதும் களியே ஆள்கின்ற நாள் வந்து அளித்தவன் காண்மின் அரங்கர் மொழி சூழ்கின்ற மாலையை சூடிக் கொடுத்தவள் தொல்லருளால் வாழ்கின்ற வள்ளல் இராமானுசன் என்னும் மாமுனியே. எப்படி சொல்றாருன்னா, இப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். அரங்கர் மௌலி சூழ்கின்ற மாலை, அரங்கர சிறந்த பெருமாளுடைய முடியிலே சாத்துவதற்கு தகுதியான அந்த மாலையை, அதான் அர்த்தம். மூலினா தலை, இல்லை கிரீடம் கூட வச்சுக்கலாம். அரங்கர் மௌலி சூழ்கின்ற மாலையை சூடி கொடுத்தவள், தனது திருக்குழியிலே அணிந்து அழகு பார்த்தவள், வாசிதமாக்கி கொடுத்தவளான ஆண்டாள், அதான் அர்த்தம். வாசிதம்னா அது பயன்படுத்தப்பட்ட மாலையாக கொடுத்தவள். அவள் தொல்லருளால் வாழ்கின்ற வள்ளல், அந்த ஆண்டாளுடைய அருளாலே வாழ்கின்ற உதாரணம். தொல்லருளால் போட்டிருக்கார் அப்படின்னா அவ்வியாஜமான அருள். அவ்வியாஜமான காரணம் இல்லாமல், எந்த காரணமும் இல்லை, ஒரு பிரியம். புரிஞ்சுதா? அவ்வியாஜ கருணாமூர்த்தி அப்படின்னு ஒரு திருநாமம் வரும். அவ்வியாஜ கருணாம கருணை செய்வதற்கு காரணம்லாம் பார்க்க மாட்டான். அப்படிப்பட்ட அதே மாதிரி தான் அவ்வியாஜ அருளாலே வாழ்பவரான உதார வள்ளல், அதுதான் கொடை வள்ளல், உதாரர் உதாரர் உதாரருமான ராமானுசன் என்னும் மாமுனி. ராமானுசம் முனியானவர் எப்படிப்பட்டவர் என்னும் மாமுனி எப்படிப்பட்டவர்? தாழ்வு ஒன்றுள்ளா மறை, ஒரு குறையும் இல்லாத இருக்கிற வேதமானது தாழ்ந்து குத்ருஷ்டிகளாலே இழிபட்டு, குத்ருஷ்டிகளான வேதத்தை வேதத்தை திருத்தி அர்த்தம் கூறி வேதத்தை இழிவுபடுத்தன்னு அர்த்தம். அப்படி தாழ்ந்து வேதத்தை இழிவு பெற தலம் ஒரு தலம் முழுதும் இந்த பூமி எங்கும் கலியே ஆள்கின்ற நாள். கலி சாம்ராஜ்யம். அதில் கலியே சாம்ராஜ்யம் பண்ணுகிற சமயத்திலே வந்து இங்கே வந்து அவதரித்து அழித்தவன் காண்மின் வந்து வேதத்தை உத்தரிப்பித்து உலகத்தை ரட்சித்து அருளியவர் தான் இவர். யார் அவர்? வேற யாரும் இல்லை, ஸ்ரீரங்க பெருமானுடைய திருமுடியிலே சாத்துவதற்கு தகுதியான மாலையை தன்னுடைய கூந்தலிலே அணிந்து அழகு பார்த்து அதை பழைய மாலையாக ஆக்கி கொடுத்த ஆண்டாள் இருக்காளே, அவளுடைய தொல்லருளால், அவளுடைய காரணம் எதிர்பார்ப்பில்லாத அந்த கருணையால் வாழ்கின்ற வள்ளலான ராமானுஜர் இது மாதிரி வேதத்தை திரித்து கூறுபவர்களால் இழிந்து போன வேதம் அந்த அது கலிகாலம், அந்த சமயத்தில் அவதரித்து வேதத்தை மீட்டார் அப்படின்னு சொல்ல வர்றார். வேற ஒன்றும் இல்லை. அர்த்தமாக நினைக்கிறேன். இந்த நினைப்போட பாசுரத்தை படிச்சேன்னா அர்த்தம் புரிஞ்சிடும். படிக்கிறேன் பாருங்க. இப்போ தாழ்வொன்றில்லாமறை தாழ்ந்து தலமுழுதும் கலியே ஆள்கின்ற நாள் வந்து அளித்தவன் காண்மின் அரங்கர் மூலி சூழ்கின்ற மாலையைச் சூடிக் கொடுத்தவள் தொல்லருளால் வாழ்கின்ற வள்ளல் இராமானுசன் என்னும் மாமுனியே. முடிச்சுக்கிறேன், முடிச்சுடுறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.